சாந்தா, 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 நீ என்னை இப்படி ஏமாற்றுவாய் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லையே. எனது குமுறும் உள்ளத்தை உன்னிடம் எப்படி காட்டுவது? நான் அப்படி என்ன தவறு செய்து விட்டேன்? என் உண்மை உள்ளத்தோடு உன்னை காதலித்தேன். நீ காதலை வாரி வாரி வழங்கினாய். என் உள்ளத்தையும் ஒப்படைத்தேன். நான் ஏமாந்தேன், நான் ஏமாந்தேன், நீ ஏமாறவில்லை. அன்று நீ பேசிய கொஞ்சி மொழி விருந்து இன்னும் என் நெஞ்சை இனிக்கத்தான் செய்கிறது. கரும்பே என்றாய், கரும்பு இன்று உனக்கு வேம்பாகிவிட்டதா? விண்ணும் மண்ணும் வீழினும் நான் மறவேன் என்றாயே. சாந்தா, நீ என்னை உண்மையில் காதலித்தாயோ அல்லது அன்பு வெறும் வேசி நண்புதானா? காதலாம், கண்ணாம், மூக்காம், அதற்கு தெய்வீக சக்தியாம். இதுதானா அந்த சக்தி? சீ! ஒரு இளைஞனை இன்முகம் காட்டி இழுத்து கண்களால் பேசி கடிதங்களால் மயக்கி வாய் வார்த்தையால் வாட்டி கடைசியில் கலங்க விடுவதை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுமா? சாந்தா, உன் உள்ளமே உனக்கு நீதி வழங்கும். சாந்தா, உன்னையே நம்பி உனக்காகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து உன்னால் ஏமாற்றப்பட்டு உள்ளம் உடைந்து ஓடும் ஏழை ஏகாம்பரத்தின் நெஞ்சத்தின் சாபத்தை நீ ஏற்றே தீர வேண்டும். இதிலிருந்து நீ தப்ப முடியாது சாந்தா. இதோ போகிறேன், நான் போகிறேன். இந்த உலகத்தை விட்டு அல்ல, இந்த ஊரை விட்டு. சாந்தா, இந்த உலகம் உனக்கு கொடுக்கும் தண்டனை நான் பார்க்காமலா சாவேன்?